இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணியை தொடர்ந்து குடும்பத்தாரிடம் திட்டு வாங்குகிறார் மீனா. விஜயா வந்து கூட்டிக்கிட்டு வந்த மருமகள் இப்போ உங்களிடமே உண்மையை சொல்லாமல் மறைச்சிருக்கா என அண்ணாமலையையும் கேட்கிறார் விஜயா. இதை அடுத்து மீனா மன்னிப்பு கேட்டும் அதை வந்து முத்து அண்ணாமலை யாருமே ஏற்கல. பிறகு வந்து கண் கலங்கியபடி நிற்கிறார் மீனா. எல்லாரும் கோபித்து கொண்டு வந்து ரூமுக்குள்ளே சென்று விடுறார்கள். அதுக்கு பிறகு வீட்டை விட்டு துரத்தப்பட்ட ரோஹிணி நேராக தன்னுடைய தோழி மகேஸ்வரி வீட்டுக்கு சென்று தனது நிலையை வந்து எடுத்து சொல்கிறார். அது மட்டுமின்றி இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் இங்கே வந்து தங்கி கொள்ளவா என கேட்க அதற்கு மகேஸ்வரி சம்மதம் தெரிவித்தாலும் அவருடைய கணவர் மகேஸ்வரியை வந்து தனியாக அழைத்து சென்று பேசுகையில் ரோஹிணி இந்த வீட்டில் இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை, நாளைக்கு வந்து கோர்ட் கேஸுன்னு வந்தால் போலீஸ் உன்னையும் தான் வந்து விசாரிப்பாங்க, எதுக்கு வேண்டாத வம்பு, அதனால் அவங்க இங்கே இருக்க வேணான்னு சொல்லி விடுகிறார். இதையடுத்து ரோஹிணி தன்னுடைய மற்றொரு தோழியான வித்யா வீட்டுக்கு செல்கிறார். வித்யாவின் கணவரும் ரோஹிணிக்கு அடைக்கலம் கொடுக்க மறுத்து விடுகிறார். என்னென்னு சொன்னால் முத்துவுக்கு இந்த விஷயம் தெரிந்தால் அவர் வந்து தப்பாக நினைப்பார் என சொல்லி ரோஹிணியை வந்து இங்கே தங்க வைக்க முடியாது என கூறிவிடுகிறார். மறுபுறம் மனோஜ் வீட்டில் ரோஹிணி தன்னை ஏமாற்றிய சோகத்தில் தனது கல்யாண போட்டோ ஆல்பம் எல்லாத்தையுமே எடுத்து வந்து உடைக்கிறார். கோபத்தில் கத்துகிறார். மகனை இந்த நிலைக்கு ஆளாகிய ரோஹிணியை வந்து டைவர்ஸ் பண்ணி விடலாம் என முடிவு செய்கிறார் விஜயா. இதை அடுத்து என்ன ஆனது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.